திருவள்ளூர் அடுத்த சிறப்பு மற்றும் விழிப்புணர்வு நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் தொடங்கி வைத்து பார்வையிட்டார் திருவள்ளூர் அடுத்த வெங்கத்தூர் ஊராட்சியில் கால்நடை பராமரிப்பு துறை சார்பில் நடைபெற்ற சிறப்பு கால்நடை சுகாதாரம் மற்றும் விழிப்புணர்வு முகாமினை மாவட்ட ஆட்சியர் மு பிரதாப் தலைமையில் திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் செந்தில் திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் விஜித் ராஜேந்திரன் ஆகியோர் முன்னிலையில் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் சாமு தொடங்கி வைத்து பேசினார் தமிழ்நாடு முதலமைச்சர் கால்நடை பராமரிப்பு துறையில் பல்வேறு திட்டங்களை அறிவித்து சிறப்பான முறைகள் செயல்படுத்தி வருகிறார்கள் அதாவது எண்பத்தோரு லட்சம் விவசாயிகளுக்கு கால்நடை பராமரிப்பு கடனும் மேலும் தமிழ்நாடு கால்நடைகளின் எண்ணிக்கையை உயர்த்தவும் தொழில் முனைவராக உருவாக்கவும் நாட்டுக்கோழி பண்ணையுடன் கூடிய குஞ்சு பொறிப்பகம் அமைக்க ரூபாய் லட்சம் லட்சம் வரையிலும் செம்மறி ஆடு பண்ணை அமைக்க ரூபாய் முதல் ஐம்பது லட்சம் வரை கடன் வழங்கப்படுகிறது கால்நடை சுகாதார முகாம்கள் நடத்தப்பட்டு இருபத்தி ஆறு லட்சம் விவசாயிகள் பயன்பெற்றுள்ளார்கள் கூட்டுறவுத்துறை மூலம் ரூபாய் அறுபத்தி இரண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி இரண்டு கோடி பயிர் கடனும் அதில் எண்பத்தொரு லட்சம் விவசாயிகளுக்கு கால்நடை பராமரிப்பு கடனும் முப்பத்தி இரண்டு லட்சம் விவசாயிகளுக்கு ரூபாய் ஐந்தாயிரத்தி எழுநூத்தி இருபது கோடி இழப்பீட்டு தொகையாகவும் வழங்கியுள்ளது அது மட்டுமல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் ரூபாய் இரண்டு லட்சம் இலவச வேளாண் புதிய மின் இணைப்புகளை பெற்றுள்ளார் அமைச்சர் நாசன் தெரிவித்தார் முன்னதாக கால்நடை பராமரிப்பு துறை சார்பாக அமைக்கப்பட்டுள்ள கண்காட்சி விழிப்புணர்வு முகாமினை அமைச்சர் தொடங்கி வைத்து பார்வையிட்டார் பராமரிப்பு மேற்கொண்டமைக்காக மூன்று விவசாயிகளுக்கு பரிசுகளும் மூன்று முன்னோடி விவசாயிகளுக்கு சான்றுகளும் ஐந்து விவசாயிகளுக்கு தீவன விதைகளும் பத்து விவசாயிகளுக்கு தாது உப்பு கலவைகளும் ஒரு விவசாயிக்கு மாற்று தீவனமும் ஒரு ஒரு விவசாயிக்கு விவசாயிக்கு ஆட்டு கரு தீவனங்களை சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் அமைச்சர் வழங்கினார் காணொலி பராமரிப்பு இணை இயக்குனர் ஜெயந்தி துணை இயக்குனர் மணிமாறன் உதவி இயக்குனர் அனிதா உதவி மருத்துவர் சரவணன் மற்றும் காணொலி மருத்துவ அறிவியல் கழக பேராசிரியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர் உழவன் சேர்த்து கால் வச்சாலும் நம்ம சோத்துல கேவிக்க முடியும் போர்மனை இல்லை ஆக அப்படிப்பட்ட ஒரு துறையாக இருக்கக்கூடியதுதான் விவசாயம் அந்த விவசாயத்தில் இணைஞ்சுதான் கால்நடை பராமரிப்போம் அந்த மாடு வளர்க்குறவங்க கூட அவங்களும் அந்த மாடு வளர்க்குறவங்க அவங்களுக்கு விவசாயம் தான் சொல்லுவாங்க அந்த அளவுக்கு இந்த இதெல்லாம் விவசாயம் இருந்தாலும் நாட்டினுடைய பொருளாதாரத்தை வளர்ச்சிக்கு தொடர்ந்து முன்னோடி வகையிலக்காக எதிர்ப்பு